erachakulam அருகே பெயிண்டர் வெட்டிக் கொலை, மூன்று பேர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே உள்ள இறச்சகுளம் விஷ்ணுபுரம் காலனி பகுதியைச் சேர்ந்தவர் கஜேந்திரன். இவருக்கு ராணி, பிரியதர்ஷினி என்ற இரண்டு மகளும் விக்னேஷ் என்ற மகனும் உண்டு. மூன்று பேருக்கும் திருமணமாகிவிட்ட நிலையில் பிரியதர்ஷினியை நெல்லை மாவட்டம் பழவூர் பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்தனர். பிரியதர்ஷினி, ராணி, விக்னேஷ் ஆகியோருடன் கூட்டு குடும்பமாக இறச்சகுளம் விஷ்ணுபுரம் காலனியில் வசித்து வந்தனர். விக்னேஷுக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்புதான் திருமணம் நடைபெற்றது. இந்நிலையில் மனைவி வீட்டு வேலைகள் எதுவும் செய்யாமல் இருந்து வந்துள்ளார். இதை விக்னேஷின் தாயார் கண்டித்துள்ளார். இதையடுத்து விக்னேஷிடம் அவரது தாயார் கண்டித்ததை கூறியுள்ளார். இதனால் ஆத்திரம் அடைந்த விக்னேஷ் தாயார் மற்றும் சகோதரி பிரியதர்ஷினியை கண்டித்ததுடன் தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளார். இதனை பிரியதர்ஷினியின் கணவர் மணிகண்டன் தட்டிக் கேட்டார். அப்போது மணிகண்டனுக்கும் விக்னேஷுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. இதை விக்னேஷ் தனது நண்பர்களான சுமன் மற்றும் அர்ஜுன்குமார் ஆகியோர்களுக்கு தெரிவித்துள்ளார். இதையடுத்து மூன்று பேரும் சரமாரியாக மணிகண்டனை தாக்கி அரிவாளால் வெட்டியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த மணிகண்டன் ஆசாரிப்பள்ளம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அங்கு சிகிச்சை பயனின்றி நேற்றிரவு உயிரிழந்தார். இதையடுத்து இந்த வழக்கை போலீசார் கொலை வழக்காக மாற்றி சுமன், அர்ஜுன்குமார், விக்னேஷ் ஆகிய மூன்று பேரையும் இன்று கைது செய்தனர்.